இந்தியாவிலேயே சிறந்த திரைக்கதை இயக்குனர் என பெயர் பெற்றவர். இந்தி திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என போற்றப்படும் நடிகர் அமிதாப் பச்சன் அவர்களை இயக்கிய முதல் தமிழ்நாடு இயக்குனர் என பெருமையும் புகழும் பெற்றவர். நகைச்சுவை கலந்த குடும்ப பாங்கான திரைப்படங்களை எடுத்து வெற்றி பெற்றவர். இவர் திரைப்படம் திரையரங்குக்கு வருகிறது என்றால் குடும்பத்தோடு வந்து தியேட்டரில் படம் பார்த்த காலங்கள் உண்டு. அதே போன்று இளைஞர்கள் கூட்டமும் இவர் படத்தை பார்க்க திரையரங்கை மொய்த்தது உண்டு. அந்த அளவிற்கு அனைத்து தரப்பினரும் பார்க்கும்படியாக படம் எடுத்திருப்பார். முருங்கைக்காயின் மகத்துவத்தை முதன் முதலில் சினிமாவில் அறிமுகம் செய்தவர். அந்த காட்சியை பார்த்த பல ஆடவர்கள் அன்றும் இன்றும் எப்போதும் கொண்டாடி கொண்டிருக்கும் காட்சியாக அந்த முருங்கைக்காய் காட்சி இருந்தது. இன்றும் இளைஞர்களுக்கு அந்த முருங்கைக்காய் மேட்டர் இனிப்பாக இருக்கிறது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடிகராக, இயக்குனராக, திரைக்கதை ஆசிரியராக, தயாரிப்பாளராக சாதித்துக் கொண்டிருக்கும் திரு பாக்கியராஜ் அவர்கள் 1953ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள வெள்ளன்கோயில் என்ற கிராமத்தில் பிறந்தார். பெற்றோர்கள் பெயர் கிருஷ்ணசாமி, அமராவதி அம்மாள். மூன்றாவது மகனாக பிறந்தவர். செல்வராஜ், தன்ராஜ் என இரு அண்ணன்கள் இவருக்கு இருக்கிறார்கள். மாபெரும் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களிடம் உதவி இயக்குனராக 16 வயதினிலே கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள் ஆகிய திரைப்படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றினார். 1977ஆம் ஆண்டில் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களின் முதல் படமான 16 வயது நிலை படத்தில் உதவியாளராகவும் தனது திரைப்பட வாழ்க்கையை துவங்கினார். பின்னர் பாரதி ராஜாவின் இரண்டாவது படமான கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தில் உதவி இயக்குனராகவும் கவுண்டமணியுடன் ஒரே ஒரு காட்சியிலும் தோன்றி நடித்தார். பாரதி ராஜாவின் மூன்றாவது படமான சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் 2 காட்சிகளில் நினைவில் நிற்கும்படியான உணவு விடுதி பணியாளர் வேடமேற்று நடித்தார். இந்த படத்திற்கு வசனம் அவர் எழுதியிருந்தார். தனது அடுத்த படமான புதிய வார்ப்புகள் படத்தில் பாரதி ராஜா அவர்கள் பாக்கியராஜை வசனகர்த்தாவாக மட்டுமின்றி கதாநாயகனாகவும் அறிமுகம் செய்தார். ஒரு இயக்குநராக தனது முதல் படமாக பாக்யராஜ் உருவாக்கியது சுவர் இல்லாத சித்திரங்கள். 1979ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. இடைக்காலத்தில் அவர் ராஜேஷ் கதாநாயகனாக அறிமுகமான kanni paruvathile படத்தில் வில்லன் வேடம் ஏற்று தனது இருப்பை பதிவு செய்திருந்தார். முதல் படத்தில் சுதாகர் கதாநாயகனாகவும் சுமதி கதாநாயகியாகவும் நடிக்க ஒரு குணச்சித்திர பாத்திரத்தை பாக்கியராஜ் ஏற்றிருந்தார். நகைச்சுவையும் சோகமும் சரிபாதியாக அதில் அமைந்திருந்தது. அடுத்து சொந்த தயாரிப்பான ஒரு கை ஓசை திரைப்படம் துவங்கி தனது முத்திரையை பதிக்கத் தொடங்கினார். அஸ்வினி இணைந்து நடித்த இந்த திரைப்படத்தில் அவர் வாய் பேச இயலாத ஊமை கதாநாயகனாக மேற்கொண்ட பாத்திரம் ரசிகர்களின் மனதை கவர்ந்தது. அடுத்து வெளியான மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா ஆகியவை பாக்யராஜ் அவர்களின் முத்திரையை முழுமையாக கொண்டு வெற்றி படங்களாக மாறின. அடுத்து மர்மங்கள் மற்றும் அதிரடி கொண்ட அதே சமயம் தனது முத்திரையுடன் கூடிய ஒரு படமாக விடியும் வரை காத்திரு என்னும் திரைப்படத்தை பாக்யராஜ் இயக்கி நடித்தார். பாக்யராஜ் தனது முத்திரையை முழுமையாக பதிந்து வெற்றியீட்டிய திரைப்படங்களாக அந்த 7 நாட்கள், தூறல் நின்னு போச்சு போன்றவை இன்றும் பெரிதும் பாராட்டுக்களையும் பெயர்களையும் புகழையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. டார்லிங் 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 வெற்றி படத்தை இயக்கிய அதில் நடித்த பூர்ணிமாவை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். பின்னர் 1982ஆம் ஆண்டு வெளியான முந்தானை முடிச்சு ஊர்வசி அறிமுகமான இந்த திரைப்படம் சென்னையிலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் வெள்ளி விழா கொண்டாடியது. தமிழ்நாடு முழுவதும் ரசிகர்கள் அன்று முதல் இன்று வரை கொண்டாடும் ஒரு மாபெரும் திரைப்படமாக இன்றும் முந்தானை முடிச்சு திரைப்படம் இருக்கிறது. இதில் பாக்கியராஜ் கையாண்ட சில விஷயங்கள், குறிப்பாக முருங்கைக்காய் போன்ற விஷயங்கள் இன்றும் பேசப்படுகின்றன. அதேபோல் சின்ன வீடு, எங்க சின்ன ராசா, இது நம்ம ஆளு போன்ற படங்களுக்கு பெரிய வசூலையும் விருதுகளையும் பெற்றுத்தந்தன. தனது முதல் மற்றும் இரண்டாவது படங்களுக்கு பிறகு பாக்கியராஜ் அப்போது துணை கதாபாத்திரங்களை நடித்து வந்த பிரவீனா என்னும் நடிகையை மணந்திருந்தார். இதுதான் அவர் முதலில் திருமணம் செய்த மனைவி. இவர் பாக்கியராஜின் இன்று போய் நாளை வா, மௌன கீதங்கள், பாமா ருக்மணி ஆகிய சில படங்களில் நடித்தவர். சில வருட மன வாழ்க்கைக்கு பிறகு நோய்வாய்ப்பட்டு பிரவீனா இறந்தார். சில காலத்திற்கு பின் பாக்கியராஜ் அப்போது முன்னணி நாயகரில் ஒருவராக இருந்த பூர்ணிமா ஜெயராமை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சரண்யா என்ற மகனும் சாந்தனு என்ற மகனும் இருக்கிறார்கள். இதில் சாந்தனு சினிமாவில் கதாநாயகராக நடித்து வருகிறார். சரண்யாவும் சில படங்களில் கதாநாயகியாக நடித்தார். இவர்கள் இருவருமே பாக்கியராஜ் திரையுலகில் அறிமுகம் செய்திருக்கிறார். சரண்யா முதல் திரைப்படத்திற்கு பிறகு நடிக்கவில்லை. சாந்தனு தன் முதல் படமான சக்கரக்கட்டி என்னும் படத்தில் நாயகனாக அறிமுகமாகி தற்போது வரை நடித்து வருகிறார். துவக்கம் முதலே தன்னை எம்ஜிஆரின் ரசிகராக வெளிப்படுத்தியிருந்த பாக்கியராஜ் ருத்ரா திரைப்படம் வெளியான காலகட்டத்தில் அதிமுக கட்சியில் இணைந்திருந்தார். இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சியில் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவர்களின் உருவப்படங்கள் திரையில் தோன்றுமாறு அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியேறி சொந்த கட்சியாக எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை துவக்கினார். பின்னர் நாளடைவில் அந்த கட்சியை கலைத்துவிட்டு திமுக கட்சியில் சேர்ந்தார். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் 11 பிப்ரவரி மாதம் 1989ஆம் ஆண்டு தொடங்கிய அரசியல் கட்சியாகும். இந்த கட்சி 1991ஆம் ஆண்டு கேரள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. அதில் ஒரு வேட்பாளர் 87 வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த கட்சி ஆரம்ப கட்டத்திலேயே படுதோல்வி அடைந்தது. பாக்யராஜ் பின்னர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். ஏப்ரல் 5, 2006 அன்று கட்சித் தலைவர் கருணாநிதி முன்னிலையில் பாக்யராஜ் திமுகவில் இணைந்தார். மேலும் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்களை கடுமையாக விமர்சித்தார். திமுகவில் இருந்து விலகி அரசியலில் பார்வையாளராக இருந்து வந்தார். அதாவது பொதுவான விமர்சகராக இருந்து வந்தார். இலக்கியங்களிலும் ஈடுபாடு கொண்டவர் இயக்குனர் நடிகர் பாக்யராஜ் அவர்கள். முற்றிலும் நகைச்சுவை படமான இன்று போய் நாளை வா என்னும் திரைப்படத்தில் கூட ஜெயகாந்தன் எழுதிய சமூகம் என்பது நாலு பேர் என்னும் சிறுகதையை பற்றிய ஒரு குறிப்பு வருமாறு அமைத்திருந்தார். இவர் 1988ஆம் ஆண்டு முதல் பாக்யா என்னும் வார இதழ் ஒன்றினையும் நடத்தி வந்தார். தனது குருவாக பாரதி ராஜாவை போலவே பாக்யராஜும் பல திறமையான இயக்குநர்களை உருவாக்கினார். இவர்களில் Pandiarajan, R Parthiban, V Sekar, Livingston மற்றும் GM Kumar போன்றவர்கள் வெற்றிகரமான இயக்குநர்களாக தமிழ் திரையில் தனி முத்திரை பதித்தனர். பாக்யராஜா அவர்கள் ஒரு நடிகராக தனது எல்லைகளை உணர்ந்தவராக விளங்கினார். அவர் தனக்கென உருவாக்கி கொண்ட பாத்திரத்தை அப்பாவித்தனமும் சாமர்த்தியமும் சம அளவில் கலந்தோடிய ஒரு பண்புக்கூறாக வடிவமைத்திருந்தார். இந்த பண்பு கூறுகள் மிக பெரும் அளவில் அவருக்கு வெற்றியை தந்தது. தன்னை தானே விமர்சித்து கேலி செய்து கொள்ளும் ஒரு அரிய பண்பு அவரது குணச்சித்திரமாக படங்களில் வெளிப்பட்டது. ஒரு தனி பாணியை உருவாக்கியது. ஒரு சராசரி திரை நாயகனுக்கான இலக்கணங்களிலிருந்து விடுபட்டு யதார்த்த உலகின் அன்றாட வாழ்க்கையில் பலங்களும் பலவீனங்களும் நிறைந்த மனிதனை சித்தரிப்பதாக அவரது பாத்திரங்கள் அமைந்தன. இந்தியாவின் சிறந்த திரைக்கதை அமைப்பாளர் என 1980ஆம் ஆண்டுகளில் பாக்யராஜ் போற்றப்பட்டார். திரைக்கதை அமைப்பில் அவர் கொண்டிருந்த ஆளுமைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அவரது இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான அவசர போலீஸ் 100. 1977ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாக ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆர் சில காட்சிகள் நடித்து நின்று போன படம் அண்ணா நீ என் தெய்வம். இந்த காட்சிகளின் மீதான புதிதாக ஒரு திரைக்கதை அமைத்து தாமும் அதில் இரட்டை வேடத்தில் நடித்து பாக்யராஜ் உருவாக்கிய அவசர போலீஸ் 100 வெற்றி படமாக விளைந்தது. kamalhasan நடித்து ஒரு கைதியின் டைரி திரைப்படத்திற்கு பாக்யராஜ் கதை, திரைக்கதை, வசனம் அமைத்திருந்தார். இந்த படத்தை பின்னர் இந்தியில் அமிதாப் பச்சன் இரட்டை வேடத்தில் நடிக்க ஆக்ரி ராஸ்தா என்னும் பெயரில் பாக்யராஜ் இயக்கினார். இது மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. பாக்யராஜ் பாசாங்குகளற்ற யதார்த்தமான ஒரு இயக்குனர். இவரது படங்களில் நகைச்சுவை உணர்வு இறுதி வரை இழையோடும். தனது படங்களின் வழியாக தம்மை ஒரு அறிவு ஜீவி என நிலைநிறுத்திக் கொள்ள அவர் முயன்றதில்லை. பெரிய தொழில்நுட்பங்களையும் அவர் சார்ந்திருக்கவில்லை. அநேகமாக அவர் படங்களில் பிரமாண்டமான காட்சி அமைப்புகளோ வெளிநாட்டு படப்பிடிப்புகளோ இருந்ததில்லை. அவர் முழுக்க முழுக்க தாம் தமக்கென அமைத்து கொண்ட பாணி, தமது திறமைகள், திரைக்கதை அமைப்பு ஆகியவற்றை மட்டுமே நம்பி திரைப்படங்களை இயக்கி மாபெரும் வெற்றி என்றவர். இது நம்ம ஆளு திரைப்படத்திற்கு பாக்கியராஜ இசையும் அமைத்திருந்தார். ஒரு பாடலையும் பாடியிருந்தார். மேலும் 5 படங்கள் வரை இசையும் அவரே அமைத்திருந்தார். பாக்கியராஜ் தனது படங்களில் பாலியலை முன்னிறுத்துவதாக ஒரு விமர்சனம் எழுவதுண்டு. இதற்கு உதாரணமாக மாபெரும் வெற்றி பெற்ற முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் முருங்கைக்காய், சின்ன வீடு படத்தின் சில காட்சிகள், இது நம்ம ஆளு போன்றவற்றை குறிப்பிடுவது உண்டு. இருந்தாலும் பாக்கியராஜ் பாலியல் நெருக்கம் ஆபாசமாக தோன்றாதவாறு இவை அனைத்தையும் கணவன் மனைவிக்கு இடையிலான நெருக்கத்தை மக்கள் விரும்பும் ரசிக்கும் வகையில் வெளிக்காட்டி இருப்பது அவருடைய திரைக்கதைக்கு பெரிய பாராட்டுகளாக அமைந்தன. பாக்கியராஜ் அவர்களின் திரைப்படங்கள் அனைத்தும் அவரது பாத்திரத்தை முன்னிறுத்தியதாகவே அமைந்தமையால் நாயகியருக்கு பொதுவாக பெருமளவில் அவற்றில் பணி இருந்ததில்லை. இருந்தாலும் அந்த 7 நாட்கள் படத்தில் அம்பிகா மற்றும் மௌனகீதங்கள் திரைப்படத்தில் சரிதா ஆகியோர் தங்களது பாத்திரங்கள் திறம்பட நடித்து நற்பெயர் பெற்றனர். பிரவீனா, Poornima bhagyaraj இவர்கள் இருவரும் பாக்கியராஜுடன் வாழ்வில் இணைந்தவர்கள். ரதி அக்னிஹோத்ரி பாக்கியராஜின் முதல் நாயகியாக இருந்தார். ராதிகா, ஊர்வசி பாக்கியராஜின் அறிமுகமான இவர் நகைச்சுவை மிளிரும் நடிப்புக்கு பெயர் பெற்றவர். பானுப்பிரியா, kushpoo, மீனாட்சி சேஷாத்திரி ஆகியோர் பாக்கியராஜின் திரை நாயகிகளில் பலர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் அனைவரும் பாக்கியராஜ் அவருடன் நடித்திருக்கிறார்கள். இந்தியில் பாக்கியராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படம் ஆக்ரி ராஸ்தா. ஆயினும் அவரது பல படங்கள் தமிழில் வெற்றி கொடி நாட்டியமையால் ஏறக்குறைய அவரின் அனைத்து படங்களும் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் அந்தந்த மொழி முன்னணி நடிகரால் நடிக்க பெற்று பெரும் வெற்றி பெற்றன. இவற்றில் பலவற்றில் இந்தி நடிகர் அனில் கபூர் நடித்திருந்தார். சிலவற்றில் கோவிந்தாவும் முந்தான முடிச்சின் மறுவாக்கத்தில் ராஜேஷ் கண்ணாவும் நடித்திருந்தனர். இவற்றில் இந்தியில் ஓ சாத் தின் என்ற பெயரில் வெளியான அந்த 7 நாட்கள் மற்றும் பேட்டா என்ற பெயரில் வெளியான எங்க சின்ன ராசா ஆகிய திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்றன.
திரு பாக்யராஜ் அவர்கள் பணியாற்றிய திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1977ஆம் ஆண்டு 16 வயது நிலை இந்த திரைப்படத்தில் பாரதிராஜா அவரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். 1978ஆம் ஆண்டு கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தில் உதவி இயக்குனர், சிகப்பு ரோஜாக்கள் திரைப்படத்தில் சிறிய வேடத்தில் நடித்து உதவி இயக்குநராகவும் பணியாற்றினார். 1979ஆம் ஆண்டு புதிய வார்ப்புகள் திரைப்படத்தில் பாரதி ராஜாவால் கதாநாயகனாக ஆக்கப்பட்டார். kanni paruvathile திரைப்படத்தில் வில்லன், சுவர் இல்லாத சித்திரங்கள் திரைப்படத்தில் குணச்சித்திர வேடமான நடிப்பை தொடங்கினார். 1980ஆம் ஆண்டு பாமா ருக்மணி, ஒரு கை ஓசை, குமரி பெண்ணின் உள்ளத்திலே போன்ற திரைப்படங்களில் இயக்கி நடித்தார். 1981ஆம் ஆண்டு மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா, விடியும் வரை காத்திரு, அந்த 7 நாட்கள், ஏக் கை ஃபுல் என்ற இந்தி திரைப்படம், ராதா கல்யாணம் என்ற தெலுங்கு திரைப்படங்களை நடித்து இயக்கினார். 1982ஆம் ஆண்டு தூறல் நின்று போச்சு, பொய்ச்சாட்சி, டார்லிங் டார்லிங் ஆகிய திரைப்படங்களை இயக்கி நடித்தார். 1983ஆம் ஆண்டு முந்தானை முடிச்சு, சாட்டை இல்லாத பம்பரம், மூடு முள்ளு என்ற தெலுங்கு திரைப்படம், ஓ சாத்தின் என்ற இந்தி திரைப்படங்களை இயக்கினார். 1984ஆம் ஆண்டு விதி, அன்புள்ள Rajinikanth, தாவணி கனவுகள், ஒரு கைதியின் டைரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு ஒரு கைதியின் டைரி, நான் சிகப்பு மனிதன், சின்ன வீடு, மாஸ்டர்ஜி என்ற இந்தி திரைப்படங்கள் வெளியாயின. 1986ஆம் ஆண்டு ஆக்ரி ராஸ்தா என்ற இந்தி திரைப்படம், சம்சாரதா குற்று என்ற கன்னட திரைப்படம், கன்னத் தொறக்கணும் சாமி என்ற தமிழ் திரைப்படங்களை இயக்கி நடித்தார். 1987ஆம் ஆண்டு எங்க சின்ன ராசா, சின்ன குயில் பாடுது ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 88ஆம் ஆண்டு இது நம்ம ஆளு, 89ஆம் ஆண்டு என் ரத்தத்தின் ரத்தமே, ஆறாரோ ஆரிரரோ, லவ் மாடி நோடு என்ற கன்னட திரைப்படம், பொண்ணு பார்க்க போறேன் என்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு அவசர போலீஸ் 100, சாப்பல சென்னிகராயா என்ற கன்னட திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு பவுனு பவுனுதான், ருத்ரா, சுந்தரகாண்டம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இது சுந்தரகாண்டம் திரைப்படம் 1992ஆம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு பேட்டா, அம்மா வந்தாச்சு, சுந்தரகாண்டா என்ற தெலுங்கு திரைப்படம், ஹல்லி மேஸ்திரி என்ற கன்னட திரைப்படம், ராசுகுட்டி என்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்து இயக்கினார்.
1993ஆம் ஆண்டு மனை தேவரு என்ற கன்னட திரைப்படத்தையும் அன்னையா என்ற கன்னட திரைப்படத்தையும் இயக்கினார். 1994ஆம் ஆண்டு வீட்டில் விசேஷங்க, ராஜா பாபு, அண்டாஸ், கோபிகிஷன் என்ற இந்தி திரைப்படங்களில் இயக்கினார். 1995ஆம் ஆண்டு ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி என்ற திரைப்படத்தையும் தாய்க்குலமே தாய்க்குலமே என்ற திரைப்படங்களை தமிழில் இயக்கினார். இன்ட்லோ இல்லாலு வண்டில்லோ பிரியுருளு என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கினார். 1996ஆம் ஆண்டு அதிரிந்து அல்லுடு என்ற தெலுங்கு படத்தை இயக்கினார். மிஸ்டர் பெச்சரா என்ற இந்தி படத்தையும் இயக்கினார். அதே போன்று தமிழில் ஞானப்பழம் என்ற திரைப்படத்தில் இயக்கி நடித்தார். 1998ஆம் ஆண்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு என்ற தமிழ் படத்திலும் கர்வாலி பகர்வாலி என்ற இந்தி படத்தையும் இயக்கினார். அதே ஒன்று ஜெகத் கில்லாடி என்ற கன்னட படத்தையும் இயக்கினார். 1999ஆம் ஆண்டு படல் என்ற கன்னட படத்தையும் நானு நன்ன ஹந்திரி என்ற கன்னட படத்தையும் இயக்கினார். 2000ஆம் ஆண்டு பாப்பா தி கிரேட் என்ற இந்தி படத்தை இயக்கினார். அதே ஒன்று தமிழில் கபடி கபடி என்ற படத்திலும் இயக்கினார். 2001ஆம் ஆண்டு பானல்லு நீனே புவியல்லு நீனே என்ற கன்னட படத்தை இயக்கினார். அதே போன்று 12B திரைப்படத்தில் நடித்திருந்தார். 2002ஆம் ஆண்டு சுந்தரகாண்டா என்ற கன்னட திரைப்படத்தை இயக்கினார். 2003ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்த சொக்க தங்கம் திரைப்படத்தை இயக்கினார். 2006ஆம் ஆண்டு 3 வருட இடைவெளிக்கு பிறகு பாரிஜாதம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படத்தில் அவரது மகளை கதாநாயகியாக அறிமுகம் செய்தார். சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் திரைப்படத்தில் ஜெயம் ரவி அவர்களுக்கு தந்தையாக நடித்தார். 2 ரவி சாஸ்திரி போன்ற படங்களில் நடித்தார். இது ரவி சாஸ்திரி கன்னட திரைப்படமாகும். 2007ஆம் ஆண்டு முதன் முதலாய் காசு இருக்கணும் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு மாணவன் நினைத்தால் படத்திலும், 2009ஆம் ஆண்டு நினைத்தாலே இனிக்கும் திரைப்படத்திலும், 2010ஆம் ஆண்டு உத்தமபுத்திரன் திரைப்படத்திலும் நடித்தார். அதே ஆண்டு சித்து +2 என்ற திரைப்படத்தை இயக்கினார். 2011ஆம் ஆண்டு அப்பாவி, மாவீரன், வாகை சூடவா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு மிஸ்டர் மருமகன் மலையாள திரைப்படத்தை இயக்கினார். 2013ஆம் ஆண்டு ஒருவர் மீது இருவர் சாய்ந்து என்ற படத்தில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு நினைத்தது யாரோ, 2015ஆம் ஆண்டு துணை முதல்வர், மூணே மூணு வார்த்தை ஆகிய படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு கணிதன், வாய்மை, முப்பரிமாணம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு இவன் யாரென்று தெரிகிறதா, ஐயனார் வீதி, வெருளி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அதே ஆண்டு துப்பறிவாளன் பிரம்மா.com போன்ற படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு கிளம்பிட்டாங்கயா கிளம்பிட்டாங்கயா என்ற திரைப்படத்திலும் கூத்தன் திரைப்படத்தில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு சீதா என்ற தெலுங்கு படத்தில் சீதாவின் அப்பாவாக நடித்தார். இவ்வாறு 40 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் பணியாற்றி கொண்டே இருப்பவர். உதவி இயக்குநராக தனது வாழ்க்கையை தொடங்கிய பாக்யராஜ் அவர்கள் திரைக்கதை ஆசிரியராகவும் வசனகர்த்தாவும் வெற்றி பெற்று, இயக்குநராகவும் கதாநாயகமும் வெற்றி பெற்று, தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் வெற்றி பெற்று இன்றும் சினிமாவில் விருட்ச மரமாய் வளர்ந்து நிற்கின்றார். இந்தி சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனை இயக்கிய முதல் தமிழ் சினிமாவின் இயக்குனர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. திரை உலகம் இருக்கு வரை நடிகர் இயக்குனர் பாக்யராஜ் என்பவரின் புகழும் பெருமையும் தமிழ் மண்ணில் நினைத்து நிற்கும்.